Hello friends, welcome back to Divyakirubhaa Channel. இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் வருடம் அனுமன் ஜெயந்தி எந்த நாள் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நல்ல நாளில் தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வருடம் 2024ஆம் வருடத்தில் மூல நட்சத்திரம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை மாலை 7:44 மணி வரைக்கும் தான் இருக்குது. ஜனவரி மாதம் 10ஆம் தேதி இரவு 8:05 தான் அமாவாசை திதியே துவங்குது. இந்த அமாவாசை திதி பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6:31 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. இதனால் அனுமன் ஜெயந்தி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வழிபாடு செய்யணுமா, இல்லை ஜனவரி மாதம் 11ஆம் தேதியே அனுமன் ஜெயந்தி தினமாக எடுத்துக்கொள்ளணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அமாவாசை திதி முழுமையாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமையே அனுமன் ஜெயந்தி தினமாக கொண்டாடுவது மிகவும் சிறப்பானது. உங்களுக்கு இருந்த குழப்பம் நிறைவாக இருக்கும். இன்றைய தினம் அனுமன் கோயில்களில் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். முடிந்தவர்கள் அதில் கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே அனுமன் படம் இருந்தாலும் சரி, ராமர் சீதா படம் இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு நம்மளால் முடிஞ்ச வகையில் நம்ம வழிபாடு பண்ணலாம்.